Hi hello viewers, welcome to my channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெர்பலைஃப் ப்ராடக்டை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறையவே டிப்ஸை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி weight loss tips, weight gain tips, உங்கள் பிபி, சுகர், தைராய்டு, கொலஸ்ட்ரால் இதை க்யூர் பண்ணுறதுக்கான டிப்ஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3 kgலேருந்து 5 kg வரைக்கும் தான் நான் எக்ஸஸாக இருக்கேன், எனக்கு கொஞ்சமாக லைட்டாக தான் பெல்லி ஃபேட் இருக்குது, நான் இதை மட்டும் லாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 kgலேருந்து 15 kg வரைக்கும் நான் வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கேன், செகண்ட் லெவல் வெயிட் லாஸில் இருக்கேன், நான் என்ன மாதிரி பேக்கேஜை எவ்வளோ டேஸ்க்கு நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நான் வந்து பார்த்தீங்கன்னா 25 kgக்கு அபோவ் இருக்கேன், ஓவர் ஒபேசிட்டியில் இருக்கேன், நான் கண்டிப்பாக நான் வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும், ஃபேட் லாஸ் பண்ணியே ஆகணும், நான் ஐடியல் வெயிட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸை நான் சொல்ல போகிறேன். எந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எந்த ஹெர்பலைஃப் ப்ராடக்டை எடுத்துக்கிட்டால் ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும், அவங்க ஐடியல் ஷேப்புக்கு வருவாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். So first level 3 to 5 kg, அதாவது எனக்கு வெயிட் ஓவராலாம் இல்லை, எனக்கு பெல்லி மட்டும் லைட்டாக இருக்குது, நான் அந்த பெல்லியை மட்டும் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெர்பலைஃப்பில் இருக்கிற ஃபார்முலா 1 புரோட்டீன் ஷேக்மெட் அஃப்ரெஷ் இது கூட செல்லுலாஸ் அப்படிங்கிற ஒரு கேப்சூலை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 டேஸ்லேருந்து 45 டேஸ்லேயே உங்கள் பெல்லியை ஈஸியாக லாஸ் பண்ணிடலாம், நீங்கள் வெயிட் லாஸும் பண்ணிடலாம். And second level weight loss, நீங்கள் 15 கிலோ வரைக்கும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், எனக்கு ஓவர் ஒபேசிட்டி இல்லை, பட் ஆனால் எனக்கு தொப்பை மட்டும் கொஞ்சம் இருக்குது, நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டை என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டில் இருக்கிற இந்த ஃபார்முலா 1 புரோட்டீன் ஷேக்மெட் அஃப்ரெஷ் இது கூட எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டி விட்டமின் கேப்சூலும் ஹெர்பல் கண்ட்ரோல் கேப்சூலும் செல்லுலாஸ் கேப்சூலும் ஆட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் டெய்லி பேஸில் 1 day diet, weekly diet, 1 month diet அப்படின்னு கரெக்டாக உங்கள் கோச்சஸோட கைட்லைன்ஸோட நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 90 டேஸில் ஈஸியாகவே உங்கள் fat loss and weight loss பண்ணிட முடியும். ஸோ நீங்கள் இந்த செகண்ட் லெவல் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதையுமே யோசிக்காமல் 90 டேஸ் பேக்கேஜை சூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஏன்னா 90 டேஸ் கம்பல்சரி ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். And third level weight loss, third level weight loss இருக்கிறவங்க ஓவர் ஒபேசிட்டியாக தான் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 25 kg கிட்ட வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க ஹெர்பலைஃப் ப்ராடக்டில் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணால் வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும், அவங்க ஐடியல் வெயிட்டுக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் 180 டேஸ் கம்பல்சரி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ராக்சிமேட்டாக 6 மந்த் ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடியல் ஷேப் வரும், நீங்கள் வெயிட் லாஸ் ஹெல்த்தி வேலை பண்ண முடியும். இந்த ஓவர் ஒபேசிட்டியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒத்து வைக்காது.
நீங்கள் ரொம்பவே டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ நீங்கள் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டில் இருக்கிற எந்த ப்ராடக்டை எடுத்துக்கிட்டால் 180 டேஸில் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம், ஃபேட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா 1, ப்ரோட்டீன், ஷேக்மட், அஃப்ரெஷ் இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே எல்லா பேக்கேஜுக்குமே வந்துடும். இது கூட அடிஷ்னலாக beta heart, multi vitamin, cellulose, herbal control, herbal life line இதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே 180 டேஸில் நீங்கள் 25 கேஜிக்கு அபோவ் இருந்தாலும் சரி, உங்கள் கோச்சஸ் கிட்ட வீக்லி டயட்டோட கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடுச்சு, நான் என்ன ப்ராடக்டை பை பண்ணணும்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே டூப்ளிகேட் ப்ராடக்ட் தான். நீங்கள் ஒரிஜினலாக ஹெர்பலைஃப் ப்ராடக்ட்டை வாங்கணும், பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெர்பலைஃப் இண்டிபெண்ட் அசோசியேட் கிட்ட தான் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பெனியில் டேரெக்டாக எப்படி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகவே ஹெர்பலைஃப் கம்பெனியில் ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி மூலம் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஒரிஜினல் ஃபுட்டாகவும் வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு கோச்சஸும் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்கள் கோச்சஸ் கிட்ட கேட்டு நீங்கள் டெய்லி பேசிஸில் கன்சியூம் பண்ணி நீங்கள் இந்த ஃபுட்டை பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஐடி பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ப்ராடக்டை பை பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை அப்படின்னா இந்த ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி மூலம் நீங்கள் 30 டேஸ் மணி பேக் கேரண்டியை வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஹெர்பலைஃப் இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.